கதையோட ஆரம்பத்தில் ஒரு வயதான ஒரு நபர், ஒரு 40-50 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கும்போதே ஆள் பயங்கர டிப்ரெஸ்டாக இருக்கிற மாதிரி தெரியுது. அவர் வச்சிருந்திருக்க மாத்திரைகளாக இருக்கட்டும், கூடவே கையோட ஒரு ஆதி காலத்து ரேடியோ பொட்டி ஒன்று கொண்டு வந்திருப்பாரு. அதை எப்படி ஆன் பண்ணுறதுன்னு மேனுவல்லாம் படிச்சுட்டு அதில் இருக்கிற டயலை திருகி ப்ராப்பராக ஃப்ரீக்குவன்சியில் அட்ஜஸ்ட் பண்ணதுக்கப்புறம் பயங்கர குழப்பத்தோட பதட்டத்தோட கண்களில் கண்ணீரோட அவர் அந்த ரேடியோவில் பேச ஆரம்பிக்கிறாரு. அங்கே டேபிளில் அவரோட பசங்களோட ஃபோட்டோஸ்லாம் இருக்கும். ஸோ அவரோட 3 பசங்களும் ஏதோ கார் ஆக்சிடென்ட்ல இறந்துருக்காங்க. அப்படி இறந்து போன அந்த 3 பேரு கூடயும் இந்த ரேடியோவை பயன்படுத்தி பேச முடியுங்கிற காரணத்தால தான் அவர் இப்போ பேசுறதுக்காக முயற்சி பண்றாரு. என்னை மன்னிச்சிடுங்க, நான் உங்களை சாக விட்டுட்டேன், என்னால் உங்களை காப்பாற்ற முடியல, என் பசங்களை காப்பாற்ற முடியாத நான் பாவி ஆயிட்டேன்னு சொல்லி பயங்கரமா ஒரு ஃபீல் பண்ணுவாரா. ஆனா அப்போ அந்த ரேடியோல இருந்து அவரோட பசங்க அவர்கிட்ட பேசுற மாதிரியும் இருக்க, அமைதியா இருங்கப்பா, அது இங்கே தான் இருக்குது, அது எங்கேயாவது எங்களை கண்டுபிடிச்சிட போதுங்கிற மாதிரி அந்த பசங்க சொல்ற மாதிரி தெரியும். ஆனா அப்ப இந்த நபருக்கு பின்னாடி சில உருவங்கள்லாம் கிராஸ் ஆகிற மாதிரி இருக்க, பசங்களோட குரலை கேட்டுட்டு இவரெல்லாம் பயங்கரமா ஃபீல் பண்ணி பிரேக் ஆயிருவாரா. அண்ட் உள்ள வந்த பேய் அப்படியே அவரை பொசஸ் பண்ண ஆரம்பிக்க சேர்ல இருந்து கீழே விழுந்து ரெசிஸ்ட் பண்ணலாம் ட்ரை பண்றாரு. இருந்தாலும் அந்த ஒரு பேய்ங்கிறது அவரோட பாடியை கண்ட்ரோல்ல எடுக்குது. ஹால்வேல இருக்கிற ஃப்ரேம் மேலாம் போய் விழுந்து அப்படியே அதையெல்லாம் உடைச்சு தட்டு தடுமாறி படிக்கட்டுக்கிட்ட போய் நிக்கிறாரு. அப்படியே கீழே விழுக, அவ்வளவுதான். கீழே விழுந்ததுல மண்டை ஓப்பன் ஆகி அதே இடத்துல அவர் இறந்து போறாரு. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு லேடியோட வாய்ஸ் ஒரு ஒன்று கேட்குது. உங்களுக்கெல்லாம் பேய் கதை கேட்கணும்னு ஆர்வமாக இருக்கா? எல்லா பேய் கதைகளுமே ஏதாவது ஒரு வீட்டில் இருந்து தான் ஆரம்பிக்கும். அந்த வீட்டில் நடந்த ஒரு கொடூரமான ஒரு துயர சம்பவத்திலிருந்து தான் அந்த கதையை ஆரம்பிச்சிருந்திருக்கும். அந்த வகையில் நானும் என்னோட ஹஸ்பண்ட் ப்ளஸ் என் 3 பசங்கன்னு சொல்லி நாங்கள் எல்லாருமே புதுசாக ஒரு வீட்டுக்கு குடி வந்தோம். நான் ஒரு பீடியாட்ரிஷியன் டாக்டராக வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் நாட்கள் போக போக பிஸ்னஸ்ங்கிறது டவுன் ஆக ஆரம்பிச்சது. என்னோட மூத்த பொண்ணு ஒருத்தி சூசைட் பண்ணி இறந்து போனா. அதுக்கப்புறம் இருக்கிற பசங்க ஆக்சிடென்டால இறந்து போனாங்க. இப்படி எங்க குடும்பத்தில் இருக்கிற மொத்த பசங்களும் இறந்து போக இது எல்லாமே கண்டிப்பா கடவுளோட ஏதாவது ஒரு சாபமா இருக்குமோங்கிற அளவுக்கு நாங்க யோசிச்சோம். லோக்கல்ல இருக்கிற மக்கள் கண்டிப்பா இந்த குடும்பத்துக்கு ஏதோ ஒரு சாபம் ஏற்பட்டிருந்திருக்கணும்னு நம்ப ஆரம்பிச்சாங்க. இப்படி என்னோட பசங்க எல்லாரும் இறந்து போனதுக்கு அப்புறம் ஒரு நாள் மாடிப்படியில இருந்து கீழே விழுந்து என்னோட ஹஸ்பண்டும் இறந்து போனாரு. கூட இருந்த எல்லாருமே என்னை விட்டு போகி என்னை தனியாக்கிட்டாங்க. ஆனா அப்படி தனியா இருக்கும்போது தான் எனக்கு இன்னும் சில விஷயங்கள்லாம் கேட்க ஆரம்பிச்சது. அந்த அமைதியில எனக்கு வேற ஒரு குரல் கேட்க ஆரம்பிச்சது அப்படின்னு அதோட அந்த வாய்ஸ் ஒரு முடிய இப்போ அப்படியே சீன் கட் பண்ணி இன்னொரு ஒரு புது ஃபேமிலியை காட்டுறாங்க. இப்போ இவங்க தான் அந்த ஒரு வீட்டை பர்ச்சேஸ் பண்ணியிருந்திருக்காங்க. சொந்தமாக ஒரு வீடு வாங்கியிருக்கோம் அப்படிங்கிற சந்தோஷத்தோட அவங்க புதுசாக வாங்கியிருந்திருக்க அந்த ஒரு வீட்டுக்கும் வராங்க. அப்படி வர இவங்களை welcome பண்றதுக்காக இந்த லேண்டை இவங்களுக்கு சேல் பண்றதுக்கு உதவி பண்ண ஒரு புரோக்கரேஜ் லேடி ஒருத்தங்க இருப்பாங்க. அவங்க தான் கூப்பிட்டு welcome பண்ணி வீட்டை சுற்றி பார்த்துட்டு இருக்கும்போது இந்த வீட்டில் இது வரைக்கும் யார் யாரெல்லாம் இறந்து போயிருந்திருக்காங்களோ அவங்கெல்லாம் எங்கெங்கே இறந்துருக்காங்களோ அந்த எல்லா பகுதிக்கும் இந்த வீட்டில் இருக்கிறவங்களும் போகிற மாதிரிலாம் காட்டுறாங்க. ஆனால் அப்போ இந்த ஃபேமிலியில் ஒரு மூத்த பையன் ஒருத்தன் இருப்பான், ஆலன் அப்படின்னு. அந்த ஆலனோட தங்கச்சி அவ பேரு சாரா. அவங்க 2 பேரும் ஒரு ரூம்ல மீட் பண்ணிட்டு என்னடா வீடு என்ன ஓகேவா என்னன்னா பேசிட்டு அங்க இருக்கிற கபோர்டை போய் சாரா ஓப்பன் பண்ணக்குள்ள அதுல ஒரு போட்டோவை பார்த்து பயந்துருவா, பேய் மாதிரி இருந்திருக்கும். ஆனா அது ஆக்சுவலி ஒரு சாதாரண ஒரு போர்ட்ரேட் மட்டும்தான், சாதாரண ஒரு பெயிண்டிங் மட்டும்தான்.
ப்ரீவியஸாக அந்த வீட்டில் ஸ்டே பண்ணியிருந்திருப்பாங்கல்ல, அவங்களோட பையனோட போர்ட்ரேட் அது. ஆலனும் அந்த போட்டோவை பார்த்துட்டு இதை பார்த்தா பயந்தேன்னு சாராவை கிண்டல் பண்ணும்போது சாராவுக்கு அது முதல்ல பேய் மாதிரி தான் தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் சரி நம்ம தான் தேவையில்லாம இதையோ போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறோம் போலியேன்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிற எல்லாருமே எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்துட்டு கடைசியாக ஹாலில் ஒன்று கூடினவங்களும் சரி அப்புறம் என்னப்பா எல்லாருக்குமே வீடெல்லாம் பிடிச்சிருந்திருக்கா, இந்த இடத்துக்கே ஷிஃப்ட் ஆயிடலாமாங்கிற மாதிரிலாம் அவங்க அம்மா சின்னதாக ஒரு கேள்வி கேட்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்திருக்கு வீடு. அன்னைக்கு நைட்டு அங்கேருந்து கிளம்பி போனவங்களுமே அடுத்த நாள் காலையில் ஒரு டெலிவரி ட்ரக் மூலமாக திங்ஸ் எல்லாத்தையுமே வர வச்சுட்டு பயங்கர பிஸியாக வீட்டில் இருக்கிற எல்லாரும் அவங்களோட பொருட்கள்லாம் அடுக்கி வச்சுக்கிட்டு இருப்பாங்களா. அப்போ வெளியில ஒரு கார் வரதை அந்த அப்பா அம்மா கவனிக்கிறாங்க. யாரா இருக்கும் அப்படின்னு உன்னிப்பாக கவனிக்கும் போது தான் இந்த வீட்டை ஆக்சுவலி அவங்களுக்கு சேல் பண்ணியிருந்திருப்பாங்கல்ல அந்த ஒரு லேடியாக தான் இருக்கும். ஆரம்பத்தில் அந்த பேய் கதை சொன்ன அதே லேடி தான். அவங்கள பார்த்த உடனேயுமே ஆலனோட அப்பாவும் அம்மாவும் ரெண்டு பேரும் வெளியில வந்துட்டு என்ன மேடம் என்னாச்சுன்னு கேட்கும்போது, வெல் வீட்டை நான் காலி பண்ணிட்டு போகும்போது எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டேன்னு தான் நினைச்சேன். ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும் இன்னும் உள்ள இருக்கிற மாதிரி தெரியுது, அதை மட்டும் எங்க இருக்குதுன்னு பார்த்து எடுத்துட்டு போகட்டான்னு கேட்கும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லை உள்ள போங்களேன்னு ஆலனோட அம்மா அலோவ் பண்ணிடுறாங்க. அதுவே வீட்டுக்குள்ள அந்த ஆலன் அவனுக்குன்னு ஒரு ரூமை சூஸ் பண்ணிட்டு அந்த இடத்துல திங்ஸ் எல்லாம் அடுக்கி வச்சுக்கிட்டு இருப்பானா. அப்பதான் கரெக்டா அந்த லேடி உள்ள வராங்க. அவங்கள நம்ம ஜானட்னு வச்சுக்கலாம். அந்த ஜானட்டை பார்த்த ஆலனுமே யாரு பாட்டிமா நீங்க என்ன கிட்ட பேசுறதுக்காக போகும்போது, இல்ல வெல் குட்டி பையா வீட்டை நான் தான் உங்களுக்கு சேல் பண்ணுங்கிற விஷயத்த சொல்லிட்டு என் பையனோட போர்ட்ரேட் ஒன்று நான் இங்கே விட்டுட்டு போயிட்டேன், நீ இதை எங்கேயாவது பாத்தியான்னு கேட்க அங்க இருக்கிற கபோர்ட்ல தான் இருக்குதுன்னு சொல்லுவானா. சரின்னு அந்த போர்ட்ரேட்டா எடுத்துக்கிட்டவங்களும் அப்படியே ஆலன் கிட்ட வந்து ஆமா தம்பி உன் வயசு என்னன்னு கேட்டா 18, என்னோட பையனுமே இறந்து போகும்போது அவனுக்கும் 18 வயசு தான் ஆச்சுன்னு சொல்லக்குள்ள ஆலனுக்கு பீதி கிளம்புது. இதை ஏன் கிளவி என்கிட்ட சொல்றங்கிற மாதிரி தான் ஆலனோட ரியாக்ஷன் இருக்கும். அதுக்கப்புறம் ஜானட்டுமே அந்த போட்டோவை கொண்டு போய் கார்ல வைக்கும் போது ஆலனோட அம்மாவும் வந்துட்டு என்ன உங்களுக்கு தேவையான பொருள் கிடைச்சதா அப்படின்லாம் பேசி அதுக்கப்புறம் அந்த ஜானட்டை அங்கிருந்து அனுப்பி வைக்கிறாங்க. அன்னைக்கு நைட்டு புதுசாக தானே வீட்டுக்கு குடி வந்திருக்காங்க. ஸோ அதனால சமைக்கலாம் செய்யல, ராதர் பீஸா ஆர்டர் போட்டு இவ்வளோ வருஷம் கழிச்சு நமக்குன்னு சொந்தமாக ஒரு புது வீடு இருக்குது, இதை நினைச்சாலே ஒரே பூரிப்பாக இருக்குதுல்லங்கிற மாதிரி அந்த பீஸாவை சாப்பிட்டு எல்லாரும் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாங்களா. ஆனால் அப்போ இவங்க வீட்டில் தனியாக இல்லை, கூடவே ஒரு நிழலும் வாழ்ந்துட்டு இருக்கிற மாதிரி காட்ட அதே அன்னைக்கு நைட்டு இவங்க வீட்டுக்கு பக்கத்துலேயே இன்னொரு வீடு இருக்கும். அங்கே சாமுங்கிற ஒரு பொண்ணை அவங்க அப்பா குடிச்சிட்டு வந்து பயங்கரமா போட்டு அடிக்கிறான். அப்படி தன்னோட பொண்ணை போட்டு அடிச்சு புலந்ததுக்கு அப்புறம் நல்லா சரக்கடிச்சு மட்டையா இருந்திருப்பானா. அதுக்கப்புறம் அந்த ஒரு பொண்ணுமே அவனுக்கு தெரியாம வீட்டை விட்டு வெளியில வர மாதிரி இருக்கு. இதே டைம்ல இங்க இந்த ஆலன் இருக்கிறான்ல, ஸோ அவனுமே கொஞ்ச நேரம் ஸ்டெப்ஸ்ல வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பான். வெளியில போகலான்னு இருக்கிறான், இருந்தாலும் சொல்லிட்டு போலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருப்பானா. அவங்க பேரண்ட்ஸுமே அங்க கிச்சன்ல ஏதோ பேசிட்டு இருக்கும்போது அப்ப அவன் வெளியில போறதை அவங்க அம்மா கவனிச்சிடுறாங்க. எங்கடா போறேன்னு கேட்கும்போது இல்ல சும்மா ஒரு சின்ன வாக்கிங் மாதிரி போயிட்டு வரேன். ஏன்டா மனசு கோளாறு இது ஏற்பட்டிருக்கான்னு அவங்க அம்மா குதர்க்கமா ஒரு கேள்வி கேட்பாங்களா. அவ்வளோ சீன்லாம் இல்லை, சும்மா தான் அப்படியே வாக்கிங் போயிட்டு வரேன்ட்டு ஆலன் அங்கேருந்து நடந்து வருவான். அப்படி அவன் நடந்து வந்துட்டு இருக்கிற வழியில யாரோ காட்டுக்குள்ள அழுகிற மாதிரி இருக்குமா. ஆஹா மோகினி பிசாசுக்கு இது அழுகுதான்னு தூரத்துல இருந்தே பார்க்கறான். ஸோ அது ஒரு பொண்ணு தான் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் அவகிட்ட போயிட்டு ஏன் புள்ள அப்படி அழுதுகிட்டு இருக்கிற, எங்கேயாவது வழி கீதை தொலைஞ்சிட்டியா, வீட்டுக்கு கீதை கூட்டிட்டு போய் விடணுமான்னு கேட்கும்போது அவளுக்கு நம்ம ஆலனை பார்த்தோன்னே ஷாக்கு. டேய் நீங்க என்னடா பண்ற, நியாயமான கேள்விதான், என் வீடு தான் இங்க பக்கத்துல தான் இருக்கு, இங்க தான் நாங்க புதுசா குடி வந்திருக்கோம்னு சொல்லக்குள்ள அவளுக்கு அந்த வீடு தெரிஞ்சிருந்திருக்கு. அந்த சபிக்கப்பட்ட வீடா, இந்த வீட்டுக்கு இப்படிலாம் ஒரு பேர் இருக்கான்னு ஆலனுக்கு ஒரே அதிர்ச்சி தான். ஆமா சபிக்கப்பட்ட வீடு தான், முதல்ல நீ இங்க என்ன பண்ற, என்ன நீ ஓகே தானே, எல்லாமே நார்மலா தானே இருக்குன்னுலாம் கேட்கும்போது அந்த சாமுங்கிற பிள்ளையுமே தன்னோட பேரு சாமுங்கிற விஷயத்தையும், என்னடா ஒரு பொண்ணு தனியாக உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்கிற காரணத்தால ஒரு ஆம்பளையா வந்துட்டு நீ என்னை சமாதானப்படுத்தி உன்னோட ஈகோவுக்கு தீனி போடுறதுக்காக கேட்கிற இடங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்பாளா. ஆலனுக்கு ஒரே அதிர்ச்சி. அவ்வளோ சிந்திச்சு செயல்படுற அளவுக்குலாம் நான் ஆளே கிடையாது, நீ ஏன் இப்படிலாம் யோசிக்கிறங்கிற மாதிரி தான் அவன் நினைப்பான். சரி இந்த புள்ள நல்ல பசங்களே வாழ்க்கையில பார்த்தது இல்லை போல, சரிம்மா நீ பார்த்துக்கோ நான் கிளம்புறேன் அப்படின்னு அந்த ஆலன் அங்கிருந்து போகும்போது அப்போ சாம் ஆலனை கூப்பிட்டு என்கிட்ட பேசினதுக்கு நன்றின்னு கன்னத்துல அவ பாட்டுக்கு எச்சி பண்ணிட்டு போக, அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில ஆலன் வீட்டில் உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டு இருப்பானா. அப்போ சடனா பவர் கட் ஆக இவனுமே வீட்டில் இருக்கிறீங்களா முதல்ல கத்தி கூப்பிடுறான். ஆனா யார்கிட்ட இருந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் வரல. என்னடா இது வீட்டில் இருக்கிறீங்களா அதுக்குள்ள எங்க போயிட்டாங்கன்னு சரின்னு இவனே எந்திரிச்சு நேராக பேஸ்மெண்ட்டுக்கு வருவான். பவர் கீது எங்கேயாவது ஜாஸ்தி வந்துட்டு மெயின் ஸ்விட்ச் கீது ட்ரிப் ஆயிருக்குமோன்னு சொல்லிட்டு அந்த ட்ரிப்பான சுவிட்ச் எல்லாத்தையும் ஆன் பண்ணிட்டு இருப்பானா. ஆனா அப்போ அங்கே பேஸ்மெண்ட்ல ஒரு சேர் ஒன்று இருக்கும். அதை பார்க்கும்போதே பயமா இருக்கேங்கிற மாதிரி தான் அவன் நினைப்பான். ஆனா அவன் ஒவ்வொரு லைட்டும் ஆன் பண்ணக்குள்ள பின்னாடி ஏதோ சில பேயெல்லாம் இருக்கிற மாதிரி தெரியுது. அதை அவன் முதல்ல கவனிக்கல. ஆனா அடுத்த சுவிட்ச் ஆன் பண்ணும்போது சடனா அவன் பின்னாடியில ஏதோ ஒரு பேய் வந்து கத்திட்டு போன மாதிரி இருக்கும்போது அதை அவன் பார்க்கல அப்படின்னாலுமே பயங்கரமா அலறி இருந்திருக்கான். போதாத குறைக்கு அங்க சேர் இருந்ததுல அந்த இடத்துல இருந்து ஏதோ ஒரு குழந்தை அழுகிற மாதிரியான சத்தங்கள்லாம் கேட்க, அதுக்கப்புறம் எப்படியோ ஒவ்வொரு சுவிட்சையும் தட்டி விட்டு வீட்டுக்கு பவர் வர மாதிரி பண்ணிட்டானா. என்னடா நடக்குது, பேஸ்மெண்ட்டே ஒரே புதிரா இருக்கேன்னு யோசிச்சவனும் மேலே வரும்போது சடனா அங்க நிக்கிற தன்னோட தங்கச்சியுமே பார்த்து அவன் பயந்தாடுறான். கடைசி தங்கச்சி ஒரு புள்ள ஒருத்தி இருப்பா. அவகிட்ட என்ன புள்ள என்னாச்சு, மூஞ்சி ஏன் தொங்க போட்டிருக்க அப்படின்லாம் கேட்கும்போது அந்த பொண்ணு எதுவும் பேசிக்கல, அவ பாட்டுக்கு அங்கிருந்து போயிடுவா. அதுக்கப்புறம் அன்னைக்கு நைட்டு இந்த ஆலன் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது யாரோ ஒருத்தங்க நைட் டைம்ல இவங்க வீட்டுக்குள்ள புகுற மாதிரி தெரியுது. கூடவே ஆலனுக்கும் பெட்ல யாரோ படுத்திருக்கிற மாதிரி இருக்க அப்படியே திரும்பி பாக்குறான். பார்த்தா அது சாமா இருக்கும். சாமை பார்த்தோன்னுமே இவங்க என்ன பண்றான்னு ஆலனுக்கும் முதல்ல புரியல. இருந்தாலும் சாம் பயங்கரமா பயந்த மாதிரி இருக்கிறத பார்க்கும்போது சரின்னு பெருசா எதுவும் கேட்டுக்காம சாம் அன்னைக்கு நைட்டு அதே இடத்துல தூங்குறதுக்காக அலோவ் பண்றானா. அண்ட் அப்போ ஆலனோட ரூம்ல ஒரு கதவுங்கிறத நீக்க அங்க இருட்டா ஒரு உருவங்கிறது இருக்கு. அந்த உருவத்தை காட்டும் போது அப்படியே திருப்பி ஒரு சின்ன பிளாஷ்பேக் போகுது. அந்த ஜானட் இருக்கிறாங்கல்ல, இந்த வீட்டை சேல் பண்ண அந்த ஒரு லேடி, அவங்க ஒரு பீடியாட்ரிஷனா தானே இருந்திருப்பாங்க, ஒரு சைல்டு ஸ்பெஷலிஸ்ட் மாதிரி. அந்த ஜானட் அவங்க வீட்லயே தான் அந்த கிளினிக்கை ரன் பண்ணிட்டு இருந்திருக்காங்க போல. ஸோ அதனால வந்து அப்படி ஒரு கிளைண்ட்டை வந்து அவங்களோட குழந்தையெல்லாம் செக்அப் பண்ணிட்டு அங்கிருந்து அந்த கிளைண்ட்டை அனுப்பி வைக்கும் போது அப்போ அந்த கிளைண்ட் இருக்கிறாங்களா அந்த லேடி, அவங்க ஜன்னல் வழியா அந்த ஜானட்டோட ஹஸ்பண்ட் இருக்கிறார்ல, ஸோ ரெண்டு பேரும் மாறி மாறி பார்த்து சிரிச்சுக்கிறாங்க. இது எல்லாமே ஒரு சின்ன கனவு மாதிரி வந்துட்டு சாம் நைட்டு மறுபடியும் கண் விழிக்கிறா. இருந்தாலும் அதுக்கப்புறம் அப்படியே தொடர்ந்து தூங்க ஆரம்பிக்க காலையில ஆகுது. ஆலனோட கடைசி தங்கச்சி ரூம்குள்ள வந்துருப்பாளா. அவளை பார்க்கும்போது சாமும் கண் விழிச்சிருந்திருப்பாளா. ஓ நீங்க தான் புதுசாக எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்களா, புது வரவா அப்படிங்கிற மாதிரி அந்த தங்கச்சி சாமுக்கு கை கொடுத்துட்டு அவளோட அண்ணனான ஆலனை ஒரு மாதிரி முறைச்சிட்டு போக சரின்ட்டு அதுக்கப்புறம் வேற வழி இல்லை ஆலனுமே சாமை கூட்டிகிட்டு வந்து வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கும்போது வீட்டில் இருக்கிறவங்களும் ஓவர் ஆக்ட்லாம் பண்ணல, உன் பேர் என்னம்மா அப்படின்லாம் கேட்டுட்டு இருப்பாங்களா. அவளுமே அதுக்கான பதில்லாம் சொல்லிட்டு சரி நான் வீட்டுக்கு போயாகிறோம், நான் கிளம்புறேன் அப்படின்னு அங்கிருந்து போயிடுவாளா. அவ போறதையே ஆலனும் பார்த்துக்கிட்டு இருக்க. அதுக்கப்புறம் தான் ஆலனோட அம்மா அவன்கிட்ட வந்துட்டு இந்த மாதிரி அந்த புள்ள யார் என்ன ஏதுன்னெலாம் விசாரிக்கும் போது பேர் சாம், இதோ இந்த தெருவில் இருக்கிற ஒரு வீட்டில் தான் அவளும் ஸ்டே பண்ணியிருந்திருக்கா. அவங்க அப்பா வந்து கொஞ்சம் அப்யூசிவானவர்னு நினைக்கிறேன். நம்ம வீட்டுக்கு வந்த அன்னைக்கு நான் சும்மா வாக்கிங் போயிருந்தேன்ல, அன்னைக்கு தான் அவளை பார்த்தேன். ப்ளஸ் நேற்று நைட்டு ஏதோ அவங்க வீட்டில் கொஞ்சம் பெரிய சண்டை நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் இந்த மாதிரி இங்கே ஸ்டே பண்ணுறதுக்காக வந்திருந்திருக்கா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்லும்போது ஆலனோட அம்மானால அதை புரிஞ்சுக்க முடியுது. சாமோட கைகளில் அடிபட்டிருக்கிறத அவங்க கவனிச்சிருந்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கு உதவி பண்ணுற அளவுக்கு நம்ம பையனுமே நல்ல மனசுள்ள ஒருத்தன் அப்படிங்கிற விஷயமே அவங்களுக்கு தெரியும். அதனாலேயே ஆலன் இப்படி சாமுக்கு உதவி பண்ணுறது அவங்களுக்கு பெரிய ஆட்சேபனையெல்லாம் கிடையாது. இருந்தாலும் வெளுத்ததெல்லாம் பால் இல்லாம மகனே கொஞ்சம் பார்த்துக்கணும், ஒரு சின்ன வார்னிங் மாதிரி கொடுக்குறாங்க. அன்னைக்கு நைட்டு அவங்க வீட்டில் ஒரு ஸ்விம்மிங் பூல் இருக்கும் போல், அங்கே உட்காந்துக்கிட்டு அப்படியே ஆலன் சிகரெட் பிடிச்சிக்கிட்டு இருப்பானா. சடனாக அங்கே ஏதோ சத்தம்லாம் கேட்குற மாதிரி இருக்கும். அவனும் லைட்டாக பயப்படும் போது அப்போ பின்னாடி அந்த சாம் வந்து உட்கார்றான். நீதானானு அப்படியே ரெண்டு பேரும் சும்மா கதை பேசிக்கிட்டு இருக்கும்போது அப்போது சாம் கேட்பா, இந்த மாதிரி நைட் டைமில் இருட்டாக இருக்கிற நேரத்தில் நீ எங்கேயாவது கடலில் கீது ஸ்விம் பண்ணியிருந்திருக்கியான்னு குதர்க்கமாக சில கேள்விகள்லாம் கேட்டுக்கிட்டு இருப்பாள். இதுக்கு நான் என்ன பதில் சொல்கிறதுங்கிற மாதிரி தான் ஆலனோட ரியாக்ஷன் இருக்கும். இவங்க இப்படி தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்க அப்போது சாமுக்கு பின்னாடி ஒரு சின்ன குழந்தையோட ஒரு பேய் வந்து நின்று பார்த்துட்டு போகிற மாதிரிலாம் இருக்கு. அதை இவங்க கவனிக்கல. அப்படி தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கும்போது உனக்கு என்ன பிடிக்குமா அப்படின்னு சாம் கேட்கும்போது ஆலனும் ஆப்வியஸாக பிடிக்கும்னு சொல்லக்குள்ள அவங்க ரெண்டு பேருக்குள்ள கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகுற மாதிரி இருக்கும். அப்போ அந்த சாம் ஆலனை கூப்பிட்டுக்கிட்டு வாவன், நீங்கள் இந்த வீட்டுக்கு வரக்கு முன்னாடி இந்த வீட்டில் நான் ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ஆலனோட ரூமுக்கே கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே ஒரு சின்ன ஸ்டோரேஜ் ரூம் மாதிரி இருக்கும். அந்த ஸ்டோரேஜ் ரூமுக்குள்ள கதை ஆரம்பிக்கும் போது அந்த ஜூடியோட ஹஸ்பண்ட் இறந்து போனவங்க பசங்க கூட பேசுறதுக்காக ஒரு ரேடியோ போட்டியை பயன்படுத்தி இருப்பார்ல, அதை தான் அவ எடுக்கிறா. இதை வச்சு இறந்தவங்க கூட எல்லாம் பேச முடியுமாமா, வேணும்னா நம்ம ரெண்டு பேரும் ட்ரை பண்ணி பார்ப்போமான்ட்டு இறந்து போன அந்த ஜூடியோட பசங்களா இருப்பாங்கல்ல, ஸோ அவங்க ஃபேமிலியை எடுத்துக்கிட்ட நிறைய ஃபோட்டோஸ்லாம் அங்கேயே தான் இருக்கும். அதை வச்சு ட்ரை பண்ணி பார்க்கலான்னு ரேடியோவை ஆன் பண்ணுறாங்க. நல்ல வேளை பழசாக இருந்தாலும் அது ஒர்க் ஆக தான் செய்யுது. அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்ச நேரம் போக போக இவங்களும் ஃப்ரீக்வன்சியில் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துருந்தோமே, பெருசாக அதுலேருந்து எந்த ஒரு குரலும் கேட்ட பாடு இல்லை. சரின்னு அதனாலேயே ஆலன் ஓகே இதை நீயே பாரு நான் கிளம்புறேன் அப்படின்னு அங்கேருந்து எந்திரிச்சு போகும்போது அப்போ அந்த ரேடியோலேருந்து ஒரு குரல் கேட்கும். ஏ புள்ள நீயா என்ன பேசுறேன்னு சாம் கிட்ட கேட்கும்போது நான் இல்லடா அதுலேருந்து சத்தம் வருது ஒழுங்கா கவுனின்னு சொல்லக்குள்ள அவ்வளோதான் ஆலனுக்கு பயம் வந்துடுது. அப்படியே வெளியில வந்தவனும் பயங்கர பயத்தோட இருப்பானா. ஆனால் சாம் என்னன்னா ஹே அது வேலை செய்துடாங்கிற மாதிரி ஜாலியா இருந்தா வேலை செய்தா ஏண்டி அதுல குரல் கேட்குதுடி நீயும் பேசலன்னு சொல்ற, அப்போ கண்டிப்பா அது பேய் தான் பேசியிருந்திருக்குமோ, இங்க பாரு இப்போ அதுல குரல் கேக்குது அப்படின்னா ரெண்டே ரெண்டு பாசிபிலிட்டி மட்டும்தான். ஒன்று, அது நீ சொன்ன மாதிரியே அதில் ஏதோ ஒரு பேய் பேசியிருந்துருக்கணும். இல்லை இதுலேருந்து ஏதோ ஒரு சத்தம் வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்து காத்திருந்த காரணத்தால் நம்ம பிரெயின் ஆட்டோமேட்டிக்காக இப்படி ஒரு சவுண்டை எழுப்புற மாதிரி பண்ணியிருந்திருக்கலாம். ஸோ எது எப்படி இருந்தாலும் இதை இதோட விட்டுறலாங்கிற மாதிரி அவன் சொல்லிக்கிட்டு இருக்கவே அந்த சாம் சரி சரி என் கூட கொஞ்சம் வெளியில வாவேன் அப்படின்னு அவனை இழுத்துட்டு வந்து இந்த வீட்டில் பசங்களாம் இறந்து போயிருப்பாங்கல்ல, அவங்களோட கல்லறெல்லாம் இங்கே தான் பக்கத்தில் இருக்குங்கிற மாதிரி அவ ஒரு வழியில போவாளா. ஆனால் சாம் கூட்டிட்டு வந்த வழியில அங்கே ஒரு சின்ன மர வீடு இருக்கிறத அப்பதான் ஆலன் கவனிக்க செய்யறான். இதோட இதை இதுக்கு முன்னாடி பார்க்கலையேன்னு அதுக்குள்ளே டார்ச் அடிச்சு பார்க்கும்போது அங்கே ஏகப்பட்ட ஃபோட்டோஸ்லாம் இருக்கும். ஸோ இதுக்கு முன்னாடி இந்த வீட்டில் ஒரு ஃபேமிலி ஸ்டே பண்ணியிருந்திருப்பாங்கல்ல, ஸோ அந்த ஃபேமிலியோட ஃபோட்டோஸ் தான் அங்கே இருக்கும். இந்த மாதிரி இங்கே இதெல்லாம் இருக்குங்கிற விஷயத்த சாம் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கும்போது, ஓ அப்படியா, நான் ஏற்கனவே பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சாம் கல்லறை இங்கே இருக்குதுன்னு சொல்லியிருந்தால பனி பொழிஞ்சு அந்த கல்லறையெல்லாம் மூடி இருந்திருக்கும். அதை எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிட்டு, ஏ கல்லறை கிடைச்சிருச்சுடா வந்து பாடுறா அப்படின்னு கூப்பிடுவாளாம். அதுக்கப்புறம் ஆலன் வீட்டுக்கு போகலான்னு இருக்கும்போது சாம் இன்னைக்கு நைட்டு நான் உன் கூடயே ஸ்டே பண்ணிக்கிட்டான்னு கேட்பாள. சரின்னு ரூமுக்கு கூட்டிட்டு போறான். அப்பதான் இந்த மாதிரி சாமோட அம்மா சின்ன வயசா இருக்கும்போதே இறந்து போயிட்டாங்க அப்படின்னும், அவங்க இறந்து போனதுக்கு அப்புறம் தான் எங்க அப்பா என்ன இந்த மாதிரி பயங்கர கொடூரமா ட்ரீட் பண்ண ஆரம்பிச்சாருன்னு அவளோட வலிகள் எல்லாத்தையும் ஷேர் பண்ணும்போது அப்படியே ரெண்டு பேருக்குள்ள ஒரு சின்ன ரொமான்ஸுங்கிறத ஆரம்பிக்க அந்த இடத்துல ஏதோ ஒரு ஆன்மா ஒன்று இருக்கு. அந்த ஆன்மா வேற யாரும் கிடையாது, இதுக்கு முன்னாடி இறந்து போன அந்த ஜானட்டோட பையனா தான் இருக்கும். அடுத்த நாள் காலையில ஆலன் அவனோட தங்கச்சியான அந்த சாரா இருக்கிறாள், அவகிட்ட போயிட்டு நம்ம சாமுக்கு தேவையான சில துணிகள்லாம் வாங்கிட்டு ரூமுக்கு போகலான்னு இருக்கும்போது தரையெல்லாம் ஒரே தண்ணியா இருக்கும். அந்த தண்ணிங்கிறது நேரா அந்த ரெண்டாவது தங்கச்சி இருக்கிறாள் அந்த சின்ன பொண்ணு, அவளோட ரூம் வரைக்கும் போயிருந்திருக்கும். இவ என்ன பண்றான்னு அவளோட ரூமை எட்டி பார்த்தா அவ ஏதோ பொம்மை கிட்ட எல்லாம் பேசிக்கிட்டு இருப்பா. பிளஸ் அவளோட ரூம்ல தான் அந்த தண்ணி சிந்திருக்கும். என்ன புள்ள ஏதாவது நடந்துருச்சா, நல்லா தானே இருக்கிறேன்னு கேட்கும்போது எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையேன்னு சொல்லுவாளா. சரின்னு ஆலன் அங்கிருந்து போனதுக்கு அப்புறம் அந்த ஒரு ஆன்மா அங்க நிற்கும். அதுக்கப்புறம் ரூம்ல தூங்கிக்கிட்டு இருக்கிற சாரா கிட்ட போய் துணியெல்லாம் கொடுத்துட்டு குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக அப்புறம் வந்து பாக்குறேன் அப்படின்னு கீழே வந்தவனும் கிச்சன்ல காஃபி போட்டுக்கிட்டு இருக்கிற தன்னோட தங்கச்சியான சாரா கிட்ட போயிட்டு நேற்று நைட்டு இவங்க அந்த ரேடியோ வச்சு சில குரல்லாம் கேட்டிருந்திருப்பாங்கல்ல, அந்த விஷயத்தை பத்தியெல்லாம் அவன் ஷேர் பண்றான். அது எப்படி பாசிபிள், அதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதாங்கிற மாதிரிலாம் கேட்டா, இதோ பாடுறா பையன், மோஸ்ட் ப்ராபப்ளி அது ஏதாவது ஒரு ஹலூசினேஷனாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன், அது அவ்வளோ சீரியஸாலாம் எடுத்துக்காத, பழைய ரேடியோ தானே, சும்மா அந்த ஸ்பீக்கர்ல ஏதாவது டிஃபெக்ட் இது ஏற்பட்டு அதில் வர சத்தம் அப்படிங்கிறது உங்களுக்கு யாராவது பேசுகிற மாதிரி கேட்டிருந்துருக்கலாம், எல்லாமே உன்னோட மண்டைக்குள்ளே தான் இருக்குது, அதனால இதையெல்லாம் சீரியஸாக எடுத்துக்காதன்னு அவ சொல்லிக்கிட்டு இருக்க. அதுவே சாம் பாத்ரூம்ல ஒரு குளியலை போட்டுக்கிட்டு இருப்பாளாம். ஆனால் அப்போ பாத்ரூமுக்குள்ள யாரோ வந்துட்டு வந்துட்டு போகிற மாதிரி இருக்கும். ஈவன் அவ கூட ஸ்க்ரீனை விலக்கி யாராவது இருக்கிறாங்களா என்னன்னுலாம் செக் பண்ணி பார்ப்பா. ஸோ அவளுக்கு குளிக்கும் போது எல்லாமே இந்த மாதிரியான உணர்வுங்கிறது ஏற்பட சடனாக அங்கே தண்ணி எல்லாமே ஒரு மாதிரி கருப்பு கலர்ல ஆக ஆரம்பிக்குது. தலைக்கு ஷாம்பை போட்டுட்டு கண்ணை திறந்து பார்க்குறா. அவ முன்னாடி ஒரு உருவம் தெரிய பயங்கரமா அலறி கத்துவாளா. இவ கத்துற சத்தம் கேட்டோடனே உடனே ஆலன் தான் ரெஸ்ட் ரூம்குள்ள போயிட்டு அவளை கட்டி பிடிச்சி சமாதானம்லாம் படுத்துறான். அதுக்கப்புறம் இது ரிலேட்டடாக வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஒன்றா உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது லைக் நம்ம ஆலன் இங்கே வீட்டுக்கு வந்ததுலேருந்தே கொஞ்சம் அமானுஷ்யமான சில விஷயங்கள்லாம் பார்த்துருந்துருக்கான், ஃபீல் பண்ணியிருந்திருக்கான்ல. இவன் மட்டும் இல்லாமல் சாம் கூட இதையெல்லாம் பார்த்துருக்காங்கிறங்காட்டி இதை பற்றிலாம் அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை சும்மா எதையாவது நினைச்சோ இல்லை பார்த்தோ பயந்துருப்பீங்க, அதுக்கு இவ்வளோ ஓவர் ரியாக்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாதுன்னு சொல்லக்குள்ள அதுக்கு சாரா என்னன்னா, மேபி இந்த வீடு வந்து சபிக்கப்பட்ட வீடுன்னு ஊரில் இருக்கிற எல்லாரும் பேசிக்கிறாங்கல்ல, அதனால இது காரணமாக இருக்கும்னு சொல்லுவாளா. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியில வரைக்குமே ஆலன் கிட்ட சாரா தான் சொல்லியிருந்திருப்பா, இது எல்லாமே உன்னோட கற்பனையாக தான் இருக்கும் அப்படின்னு. இப்போ அவளுக்குமே லைட்டாக பயம் வருது. ஏன்னா யாராவது ஒருத்தர் இல்லை ரெண்டு பேர் பேய் பார்த்துருக்காங்க அப்படின்னா கூட சரி சும்மா எதையோ பார்த்து பயந்துருக்காங்கன்னு சொல்லலாம். ஆனால் சாரா முத முதல்ல வீட்டுக்கு வரும்போதே ஜானட்டோட இறந்து போன பையன் இருக்கிறான்ல, அவனோட அந்த பெயிண்டிங்கை பார்த்தே பயந்துருப்பா. அது வந்து ஒரு பேய் மாதிரி தெரிஞ்சிருக்கும். இப்போ என்னன்னா நம்ம ஆலனுக்கு நடந்துச்சு, அதுக்கப்புறம் சாமுக்கும் நடக்குது. அதனாலேயே சாரா இது அவ்வளோ அசால்ட்டாக எடுத்துக்கிற ஒரு விஷயம் மாதிரி எனக்கு தெரியலன்னு அவங்க அம்மா கிட்ட சொன்னா. அப்போ அடிஷ்னலாக ஆலன் அந்த ரேடியோ மேட்ரையுமே சொல்கிறான். இப்படி நாங்கள் ஒரு ரேடியோவை கண்டுபிடிச்சோம், அந்த ரேடியோவை வச்சு பயன்படுத்தி பார்க்கும்போது அதுலேயுமே ஏதோ ஒரு பேய் பேசுகிற மாதிரி இருந்துச்சுன்னு. ஆனால் ஒரு ஆதி காலத்து ரேடியோவில் பேய் பேசுச்சா அப்படிங்கிறத கேட்கும்போதே அவங்க பேரண்ட்ஸ் ரெண்டு பேருக்கும் சிரிப்பு தான் வருது. இப்படி இவங்க எல்லாரும் காரசாரமாக உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்க அந்த கடைசி புள்ள இருக்கிறாள், ஸோ அவ சம்திங் அங்கே ஏதோ திரும்பி உட்காந்துக்கிட்டு, இன் சம் கேசஸ் நீங்கள் ஏதாவது பேய் இது பார்க்குறீங்க அப்படின்னா எதுக்கு தேவையில்லாமல் அதை இக்னோர் பண்ண ட்ரை பண்ணுறீங்க, ரேதர் நீங்கள் அதுங்க கூட ஃப்ரெண்ட்ஸ் ஆகலாமே, அதுங்க கூட நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வராதுல்ல, அதுவும் உங்கள் கூட இயல்பாக உங்கள் கூடயே இருக்கும்லன்னுலாம் சொல்லுவாளா. ஏதோ நம்ம பேசுறதெல்லாம் கேட்டுட்டு சின்ன பிள்ளை ஏதோ ஒன்று சொல்லுது போலே அப்படின்னு இவங்க பெருசாக அதை கண்டுக்கல, ஒரு ஜோக் மாதிரி தான் பார்க்குறாங்க. ஆனால் அந்த சின்ன பிள்ளை அவங்க ஃபேமிலி ஃபோட்டோவை வச்சுக்கிட்டு இருக்கிற எல்லாத்தோட ஃபேஸையுமே ஸ்க்ராட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிறா. அன்னைக்கு நைட்டு எல்லாருமே டின்னர் சாப்பிட்டதுக்கப்புறம் ஆலனோட அம்மா சாமை தனியாக கூப்பிட்டு அவகிட்ட ஜென்ரலாக அப்படியே சில விஷயங்கள்லாம் பேசுகிற மாதிரி இருக்கும்போது அவளோட ஃபேமிலியை பற்றிலாம் கேட்டுக்கிட்டு இருப்பாங்களா. ஆனால் அப்போ தான் சாமோட கையை காட்ட சொல்கிறாங்க. அவ கையில் வந்து செல்ஃபார்ம் பண்ணுறதுக்காக கிழிச்சிருந்துருக்கா போல. இங்கே பாரு புள்ள, இப்படி நடக்கிறது இது எல்லாமே ஓகே, இயல்பு தான், இருந்தாலும் உனக்கு ஏதாவது மென்டலி சில இஷ்யூஸ் இருக்குது, உனக்கு வந்து கொஞ்சம் கவுன்சிலிங் தேவைப்படுதுங்கிற மாதிரிலாம் யோசிச்சுன்னா கண்டிப்பாக போய் ஒரு சைக்காட்ரிஸ்ட்டை மீட் பண்ண, நாங்களும் முடிஞ்ச அளவுக்கு உனக்கு உதவி பண்ணுறோம்லாம் சொன்னாலும், இல்லைம்மா நீங்கள் அவ்வளோ யோசிக்கணும்னு கிடையாது, இதெல்லாம் இருந்துச்சு தான், பட் ஓகே இப்போ நான் நல்லா தான் இருக்கிறேன், நீங்கள் என் மேலே அக்கறை எடுத்து இந்த அளவுக்கு சொன்னதுக்கே எனக்கு ஹாப்பி தாங்கிற மாதிரி சொல்லுவாள். அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் ஆகுது, பேரண்ட்ஸ் எல்லாரும் எங்கேயோ வண்டி எடுத்துட்டு கிளம்பியிருந்திருக்காங்களா. வீட்டில் நம்ம ரெண்டு பேர் தான் தனியாக இருக்கிறோன்னு சாமும் ஆலனும் ஜாலியாக ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தா அவங்க வீட்டில் வேற ஏதோ ஒரு லேடி இருக்குது. ஆனால் அது தெரியாமல் இவங்க ரெண்டு பேரும் ஜாலியாக வந்து ரூமில் ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்களா. ஆனால் அப்போது அந்த சாம் என்னன்னா, உன்னோட தங்கச்சி சொன்ன மாதிரியே நாம ஏன் இந்த ஸ்பிரிட்ஸ் கூட ஃப்ரெண்ட் ஆகக்கூடாதுன்னு கேட்பாளா. அதை கேட்டோன்னே ஆலனுக்கு மூடே போயிடும். ஏண்டி என்னடி ஆச்சு உனக்கு, உனக்கு ஏதாவது இந்த மாதிரி ஆஃப்டர் லைஃப் இல்லை செத்ததுக்கு அப்புறம் இருக்கிற உலகம் அது மேலே இது ஆர்வம் வந்துருச்சா என்ன? இங்கே பாரு, இப்போ இருக்கிற இந்த யதார்த்த உலகத்தில் இருக்கிற விஷயங்கள் தான் நமக்கானது, அதுலேயே நமக்கு அதிகபட்ச சந்தோஷம் கொடுக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் நம்ம இன்னும் எக்ஸ்ப்ளோர் பண்ணாமலே வச்சிருந்துருக்கோம், அதை முதல்ல பார்ப்போம். அதை விட்டுட்டு அன்னெசரியாக இறந்து போனவங்க கூட நண்பர்களாகலாம், இறந்து போனவங்க கூட கம்யூனிகேட் பண்ணலாம் அப்படிங்கிற இந்த ஐடியாலாம் வந்து அவ்வளோ தேவையில்லைன்னு சொல்லக்குள்ள அந்த சாம்பிள எதையுமே கேட்குற மாதிரி இல்லை. அவன் என்ன சொல்கிறான்னா, நான் அவுட் ஆஃப் கியூரியாசிட்டியில் தான் பண்ணலான்னு இருக்கிறேன், நமக்கு இந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டி எல்லா டைமும் கிடைக்காதுல்ல, உண்மையாலுமே பேய்கள் இருக்கா, அதுங்க கூட நம்மளால கம்யூனிகேட் பண்ண முடியுமா அப்படிங்கிறதுலாம் வந்து ஒரு பயங்கர ரேரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. எல்லாருக்கும் அது கிடைச்சிடாதுல்ல. பேர் மினிமம் அதுங்களுக்குலாம் என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுல பெருசாக எதுவும் ஆயிராதுல்ல அப்படின்னு நல்லா வாழைப்பழம் மாதிரி பேசுவாளா. இந்த மாதிரிலாம் சாம் பேசுகிற காரணத்தால சரி புள்ளை எதுக்கு டிசப்பாயிண்ட் பண்ணிக்கிட்டேன்ட்டு ஆலனும் ஒத்துக்கிறான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் அந்த ரேடியோ போட்டு எடுத்து வச்சு ஆர்வமாக சாம் தான் இந்த வீட்டில் இதுக்கு முன்னாடி இறந்து போயிருப்பாங்களா இங்கே ஃபேமிலியோட ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த பொட்டியுமே ஆன் பண்ணுறா. போன தடவை பண்ண மாதிரியே அந்த பொட்டி ஆன் ஆனதுக்கப்புறம் ஃப்ரீக்வன்சி எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணுறாங்க. அந்த கார் ஆக்சிடென்ட்ல இறந்து போன அந்த பையன் இருக்கிறான்ல, அவனோட ஆன்மாவை தான் முதல்ல கூப்பிடுவாங்களா. இருந்தாலும் அந்த ஆன்மா எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கொடுத்த மாதிரி இல்லை. அதுக்கு பதிலாக வீட்டுக்குள்ள அங்கங்கே சத்தம்லாம் கேட்குற மாதிரி இருக்கும். சரி இவனுக்கு நம்மக்கிட்ட பேசுறதுக்கு விருப்பம் இல்லை போலேன்னு அந்த வீட்டில் மற்ற சில பேர்லாம் இறந்து போயிருப்பாங்கல்ல அவங்கள எல்லாம் கூப்பிட்டு பார்க்கும்போது அப்போ படம் ஆரம்பிக்கும் போது அந்த ஜானட்டோட ஹஸ்பண்ட் படிக்கட்டில் விழுந்து இறந்து போயிருந்திருப்பான்ல, அவன் பேச ஆரம்பிக்கிறான். எடுத்தோடனே அவன் பேசுகிற வார்த்தைங்கிறது தன்னோட பசங்க கிட்ட என்னை மன்னிச்சிடுங்க ப்ளீஸ், அப்பாவை மன்னிச்சிடுங்க அப்படின்னு அந்த மாதிரி மன்னிப்பு தான் கேட்பான். பேயோட குரல்லாம் கேட்டு கொஞ்சம் பயமாக இருந்தாலுமே சாம் மனசெல்லாம் தைரியப்படுத்திக்கிட்டு, ஓகே நீங்கள் உங்கள் ஃபேமிலி வந்து எப்படி இறந்து போச்சு, நீங்கள் எல்லாருமே எப்படி இறந்து போனீங்க, உங்கள் இறப்புக்கு பின்னாடி இருக்கிற உண்மைகள்லாம் என்ன அப்படின்னு நிறைய கேள்வி கேட்பாளா. ஆனால் அப்போ மறுபடியும் வீட்டில் இருந்து சத்தம்லாம் கேட்க ஆரம்பிக்குது. அங்கே இருக்கிற லைட்ஸ் எல்லாமே ஃப்ளிக்கர் ஆகும். அந்த ரேடியோலேருந்து வந்த இன்னொரு குரலுங்கிறது இது என்னோட இடங்கிற மாதிரி கிளைம் பண்ண பயந்து போன சாம் அப்படின்னா நாங்கள் இங்கே இருக்கிறங்காட்டி எங்களுக்கு இது போட்டு தள்ளிடுவீங்களா சார்னு கேட்கும்போது, உங்களை போட்டு தள்ளணும்னா நான் அப்பளவே முடிச்சிருந்திருப்பேன், ஏன்னா நான் ஏற்கனவே வீட்டுக்குள்ளே தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்குள்ள அவ்வளோதான் ரெண்டு பேரும் பயந்து போய் ஆத்தடி ஆத்தி ஆளை விடுற அப்படின்னு அடிச்சு பிடிச்சி ரூமை விட்டு வெளியில வராங்க. ஆனால் அப்படி பயந்து அலறி அடிச்சு ஓடி வந்துகிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு பொண்ணோட அழுகுரல் கேட்டு ஆலன் அதே இடத்துல நின்று திரும்பி பார்க்க அந்த இடத்துல அவன் ஒரு ஆன்மாவை பார்த்துறான். அது அவனோட பாடியை டேக் ஓவர் பண்ணுது. ஆனால் இது எதுவுமே தெரியாம சாம் வேக வேகமாக வீட்டை விட்டு வெளியில வந்துருவா. வெளியில வந்ததுக்கு அப்புறம் தான் ஆலன் பின்னாடி வரலங்கிற விஷயமே அவளுக்கு புரியுது. ஐயோ இவனை விட்டுட்டு வந்துட்டோமேனு அவ திருப்பி வேக வேகமாக வீட்டுக்குள்ள வரும்போது ஆனால் அவ வந்து பார்க்கும்போது ஏற்கனவே ஆலன் மொத்தமாக அந்த பேயால பொசஸ் பண்ணப்பட்டிருந்திருக்கான். ஆனால் சும்மா பேய் பிடிச்சிருச்சுன்னு அதோட நிக்கல, அப்படியே அவனோட பாடியை கொண்டு போயிட்டு ஜன்னலை ஓப்பன் பண்ணி வெளியில குதிக்கலான்னு இருக்க சரியான நேரத்தில் சாம் உள்ள வந்து காப்பாத்திடுறா. ஆனால் காப்பாத்தின சாமையே அந்த பேய் அப்படியே அவளோட கழுத்தை பிடிச்சு நெரிச்சு அவளையும் சாகடிக்கிறதுக்காக முயற்சி பண்ண ஜஸ்ட் மிஸ் விட்டா கொண்டு வந்திருப்பான். சாம் நல்லவேளை அங்கே இருக்கிற ஒரு லைட்டை எடுத்து ஆலனோட தலையிலேயே அடிச்சு அவனை மயக்கமாக வைக்க விட்டா போதுண்டா சாமின்னு அங்கிருந்து எஸ்கேப் ஆயிருந்திருப்பாளா. அடுத்த நாள் காலையில ஆலனுமே நார்மல் ஆனதுக்கப்புறம் சாமுக்கு கால்லாம் பண்ணி பார்த்தாலும் சாம் எடுக்கிற மாதிரி தெரியல. சரி எங்க போனான்னு தெரியலையே, நேற்று அந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் பெருசாக என்ன நடந்துச்சுன்னு அவனுக்கும் ஞாபகம் இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால சாமோட வீட்டுக்கே டைரக்டா போய் கேட்கறான். ஆனா சாமோட அப்பா தான் வெளியில வந்துட்டு யாரும் கிடையாது பொத்திட்டு கிளம்புடா அப்படின்னு ஆலன் அங்கிருந்து அனுப்பி வைக்க சாமும் ரூம்ல தான் இருந்திருப்பா போல. ஸோ ஆலன் வந்திருக்காங்கிற விஷயத்த நோட் பண்ண உடனேமே அதுக்கப்புறம் வீட்டை விட்டு வெளியில வந்தவன் என்னடா என்ன விஷயம்னு கேட்கும்போது அப்படியே என் பின்னாடி வான்னு கொஞ்சம் தூரம் கூட்டிட்டு போயிட்டு ஆக்சுவலி அந்த பேய் அவங்க பார்த்துருந்துருப்பாங்க, அந்த பேய் நம்ம ஆலனை பொசஸ் பண்ணியிருந்திருக்கும்ல, தெரிஞ்சோ தெரியாமலையோ இவ்வளோ பெரிய பிரச்சனையை நம்ம இழுத்து விட்டுட்டோம். ஆனால் இதை பாதியிலே விட்டுட்டு போகிறது எனக்கு என்னமோ சரின்னு தோணலை. அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த ஃபேமிலிக்கு என்ன நடந்ததுங்கிற விஷயத்த நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும், இவங்க இறப்புக்கு பின்னாடி இருக்கிற அந்த மர்மத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு ஆகணும்னு சொல்லும்போது அவ்வளோ நாளாக அவ்வளோ இன்ட்ரெஸ்டடாக இருந்த சாமே இல்லை வேணாம், எனக்கு என்னமோ நம்ம தேவையில்லாத விஷயத்தில் கை வச்சுக்கிட்டு ஜஸ்ட் மிஸ்ஸில் இதிலேருந்து வெளியில் வந்துருந்துருக்கோம், எனக்கு என்னமோ ஃபர்தராக இதுக்கு மேலே நம்ம இதில் இன்வால்வ் ஆகுறதுங்கிறது சரியான விஷயம் மாதிரி இல்லை, இதோட எல்லாத்தையுமே முடிச்சுக்கலாம் அப்படின்னு அவள் சொல்லுவா. இருந்தாலும் போன தடவை எப்படி இவன் சொல்லி இவ கேட்கலையோ அதே மாதிரி இப்போ இவ சொல்லி இவன் கேட்க மாட்டேங்கிறான். நீ என் கூட வரலினாலும் பரவாயில்ல, இந்த ஃபேமிலிக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த ஃபேமிலியில் கடைசியாக உயிரோடு இருக்கிற அந்த ஜானட்டுங்கிற லேடியை போய் நான் மீட் பண்ண தான் போறேன்னு சொல்லும்போது சரி நானும் வந்து தொலைகிறேன் அப்படின்னு ரெண்டு பேரும் காரை எடுத்துக்கிட்டு அந்த ஜானட்டை ஒரு அப்பார்ட்மெண்ட்ல தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்களா, நேராக போய் அவங்கள மீட் பண்றாங்க. சும்மா பேச்சு கொடுத்துட்டு விஷயத்தை ஓப்பன் பண்றது அதெல்லாம் கிடையாது. உள்ள போனோடனே டைரக்டா உங்க வீட்டில் ஏதோ பேய்கள்லாம் இருக்கு, இறந்து போன எல்லாருமே உங்க ஃபேமிலியை சேர்ந்தவங்க தானே, ஆக்சிடென்டலாக தானே இறந்து போயிருந்திருப்பாங்க, அப்படி இருக்கும்போது எதுக்கு அவங்க இப்படி ஒரு வெஞ்சன்ஸ்ஃபுல் ஸ்பிரிட்டா ஒரு ஆன்மாவை ஏன் சுத்துறாங்கன்னு கேட்கும்போது ஜானட் புரிஞ்சுக்கிறாங்க இவங்க அந்த ரேடியோ பொட்டியை எடுத்துருந்துருக்காங்க அப்படின்னு. எதுக்குடா தேவையில்லாம அதெல்லாம் நீங்க பயன்படுத்திட்டு இருக்கிறீங்க, பழைய பொருட்கள் எல்லாம் தூக்கி போடுற பழக்கம்லாம் உங்களுக்கு கிடையாது. இப்போ இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கான உங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு வழிங்கிறது அந்த ஒரு ரேடியோ பொட்டியை நீங்க எரிச்சிருங்க. எக்காரணம் கொண்டும் அந்த ரேடியோ பொட்டி இருந்த அந்த ஒரு சின்ன ரூம்குள்ள நீங்க போயிடாதீங்க, அந்த ஸ்டோரேஜ் ரூம்குள்ள போயிடாதீங்க, என்ன புரியுதா அப்படின்னு சொல்லி தான் அனுப்பிவிட்டு இருந்திருப்பாங்க. சரின்னு அன்னைக்கு நைட்டு வீட்டுக்கு திரும்பி வந்தவங்க ஜானட் சொன்ன மாதிரியே அந்த ஒரு ரேடியோ பொட்டியை எடுத்து கொண்டு வந்து பெட்ரோல்லாம் ஊற்றி கொளுத்திட்டு அந்த ஜானட்டோட ஃபேமிலி போட்டோஸ் எல்லாமே அந்த பொட்டி கூட இருந்திருக்கும்ல அதையுமே சேர்த்து இவங்க கொளுத்திடுறாங்க. கூடவே அந்த ஒரு சின்ன ரூம்குள்ளேயே யாரும் போகக்கூடாதுன்னு சொல்லியிருந்திருப்பாங்கல்ல, ஸோ யாரும் அதை நீக்காதபடி ஆலனும் மரக்கட்டைகள் எல்லாம் வச்சு ஆணி அடிச்சு விட்டுட்டு அப்படியே அந்த ரூம் பார்த்து, அதோ பாரு இனிமேல் யாருமே உன் ரூம்குள்ள வரமாட்டாங்க, அதே மாதிரி நீயும் எங்களோட இடத்துக்குள்ள வரக்கூடாது, உனக்குன்னு ஒரு தனியான இடம் செப்பரேட்டா இருக்கு, இனி எக்காரணம் கொண்டும் நாங்கள் உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டோங்கிற மாதிரி அவன் சொல்லுவான். அப்படியே கொஞ்ச நேரம் டைம் போக ஆலனோட பேரண்ட்ஸ் மொபைலில் வாய்ஸ் மெயில் அனுப்பியிருந்திருப்பாங்க, இந்த மாதிரி நாங்கள் வரக்கு கொஞ்சம் லேட் ஆகும்னு. அதுக்கப்புறம் ஆலனும் சாமும் ரூம்ல படுத்து தூங்கிக்கிட்டு இருப்பாங்களா, அப்போ திடீர்னு ஆலனுக்கு முழிப்பு வர அப்படியே எழுந்திருச்சு போய் ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணிட்டு லைட் ஆஃப் பண்ணும்போது அந்த இடத்துல அந்த இறந்து போன அந்த பையனோட ஆன்மாங்கிறது இருக்கும். இருந்தாலும் ஆலன் அதை கவனிக்கல. அவன் திருப்பி வந்து தூங்கிக்கிட்டு இருக்கும்போது அவங்க பூட்டி வச்ச அந்த ரூமுங்கிறது உள்ள இருந்து யாரோ நீக்கிற மாதிரி தெரிய அந்த சத்தத்துல ஆலன் கண் விழிக்கிறான். ஆனா சைல திரும்பி பார்த்தா நம்ம சாம் கையில ஒரு சுத்தியிலோட அங்க வந்து நிப்பாளா. சாம் இங்க நிக்கிறானா, அப்போ பக்கத்துல படுத்திருக்கிறது யாருறானா அது பேயா தான் இருக்கும். வெளியில போகிறதுக்காக முயற்சி பண்ணா அந்த பேய் டக்குன்னு கதவை லாக் பண்ணிடுது. அப்போ அந்த பேய் சாமுக்கு ஒரு சில மெமரிஸ் எல்லாம் காட்டுது. என்னன்னா சாமோட அம்மா இருக்கிறாங்கல்ல, ஸோ அவங்களுக்கும் இந்த ஜானட்டோட ஹஸ்பண்டுக்கும் ஒரு அஃபேர் இருந்திருக்கும். அந்த அஃபேருக்கு பிறந்த குழந்தை தான் நம்ம சாம். இந்த விஷயம் தெரிஞ்சு போயிட்டு தன்னோட கிளைண்ட்டு கூடயே தன்னோட ஹஸ்பண்ட் அஃபேர்ல இருந்திருக்காரு, அது மூலமா ஒரு குழந்தை பெற்றிருக்காருங்கும் போது அந்த லேடி மேல தான் அவங்க கோவப்பட்டிருந்திருப்பாங்க, சாமோட அம்மா மேல தான் அவங்க கோவப்பட்டிருந்திருப்பாங்க. அதனாலேயே அந்த லேடியை ஒரு நாள் நைட்டு பேஸ்மெண்ட்டுக்கு கூட்டிட்டு வந்து அவங்கள அந்த சேர்ல உட்கார வச்சு கதற கதற சாகடிச்சிருந்திருப்பாங்க. இப்போதைக்கு இந்த வீட்டில் சுத்திக்கிட்டு இருக்கிற ஒரு கொடூரமான ஆன்மா அப்படின்னா அது சாமோட அம்மாவா தான் இருக்கு. அன்பார்ச்சுனேட்லி இந்த மெமரியை காட்டுறது மட்டும் இல்லாம அப்படியே சாமையும் டேக் ஓவர் பண்ணி அவ கையில இருக்கிற சுத்தியிலால நம்ம ஆலனையே அதே இடத்துல அடிச்சு சாகடிக்க ஆலனோட பேரண்ட்ஸுமே இப்படி இருக்கும்போது தான் ஒரு நடுராத்திரி டைம்ல வீட்டுக்கு வந்திருப்பாங்க. அவங்க வீட்டுக்கு வரும்போது கரெக்டாக இப்படி ஆலனை சாம் கொன்னு இருந்திருக்கா அப்படிங்கிறத பார்த்தோன்னுமே போலீஸையெல்லாம் வர வச்சுட்டு சாமை போலீஸ் கிட்ட பிடிச்சு கொடுத்துருந்துருப்பாங்க. அதுக்கப்புறம் திருப்பி அப்படியே ஜானட்டோட வாய்ஸ் ஓவர் போகுது. ஒன்ஸ் அவங்க சாமோட அம்மாவை கொன்னு இருந்திருப்பாங்கல்ல, அப்படி கொன்னு ஆலன் இப்போ ஒரு ரூம்ல ஸ்டே பண்ணியிருந்தான்ல, அந்த ரூம்ல இருக்கிற அந்த ஒரு சின்ன ஸ்டோரேஜ் ரூமுக்கு அடியில, ஃப்ளோருக்கு அடியில தான் அன்னைக்கு சாமோட அம்மா பாடியை அவங்க புதைச்சி வச்சிருந்திருப்பாங்க. அதனால தான் அந்த ஆன்மாங்கிறது அந்த ஒரு ஸ்டோரேஜ் ரூமுக்குள்ள இருக்கு. வீட்டுக்குள்ளேயே புதைச்சி வச்சிருந்தா அப்புறம் என்ன, அந்த ஒரு ஆன்மாங்கிறது வெளியில வந்துட்டு தன் பசங்க எல்லாரையுமே காவு வாங்கியிருந்திருக்கும், இன்க்ளூடிங் ஜானட்டோட ஹஸ்பண்டையுமே போட்டு தள்ளியிருந்திருக்கணும். எப்படியோ ஜானட் உயிரோட தப்பிச்சிருந்திருக்காங்க. அதனால விட்டா போதுண்டான்னு வீட்டை வித்துட்டு கிளம்பிட்டாங்க. ஆனா இது ஒரு சபிக்கப்பட்ட வீடு அப்படின்னு தெரிஞ்சிருந்தும் இந்த வீட்டை பர்ச்சேஸ் பண்ண காரணத்தாலேயே இப்போ இந்த ஃபேமிலியில ஒரு பலி விழுந்திருக்கு. இனி வேற யார் யாரெல்லாம் இந்த வீட்டுக்கு வராங்களோ அவங்க எல்லா குடும்பத்திலும் இதே மாதிரியான ஒரு துயர சம்பவங்கிறது நடக்கதா போதுங்கிற மாதிரி அந்த லேடி சொல்லிக்கிட்டு இருக்க, அப்படியே அந்த சின்ன ஸ்டோரேஜ் ரூம்குள்ள இருக்கிற அந்த ஃப்ளோருக்கு அடியில அந்த சாமோட அம்மாவை போச்சிருந்துருப்பாங்கல்ல, அந்த பாடியையும் காட்டும் போது அங்கேயே இந்த ஒரு படத்தையும் முடிக்கிறாங்க. எனிவேஸ் கைஸ், கண்டிப்பா படம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இதே மாதிரியான நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான படங்களை தொடர்ந்து பார்க்கறதுக்காக சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, thank you.